தவெக தலைவர் விஜய் பங்கேற்ற கரூர் பரப்புரை கூட்டத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு பேருக்கு மேல பலியாயிட்டாங்க அப்படின்ற சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே அதிர்ச்சியில் ஆளாக்கி இருக்கு. எப்படி இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்தது? இவ்வளவு பெரிய விஷயம் நடக்கிற அளவுக்கு யாரோட கவனக்குறைவு நடந்துச்சு? இது விஜயோட குறையா இல்ல வந்து அரசாங்கத்தோட குறையா? இப்படி எண்ணற்ற கேள்விகள் தொடர்ச்சியா முன்வைக்கப்பட்டாலும் ஆனா போன உயிர்கள் மீண்டும் வருமா அப்படின்ற கேள்வியும் எழுந்திருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், விஜய் சமீபத்துல மக்கள் பயணம் அப்படின்னு சொல்லி மக்கள் சந்திப்பு நிகழ்வு நடத்திட்டு இருக்காரு. இதுக்கு குறிப்பா அவர் வந்து சனிக்கிழமை மட்டும்தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கு கூட எண்ணற்ற கேள்விகள் எழுப்பப்பட்டது. அப்படி தொடர்ச்சியா அவர் வந்து மக்களை சந்திச்சுட்டு இருக்க இந்த நேரத்துல நாமக்கல், கரூர் ரெண்டு மாவட்டத்தை டார்கெட் பண்ணி அவர் பரப்புரை மேற்கொண்டாரு. வழக்கம் போல அவருக்கு கிரௌட் வந்து அதிகமான அளவுல வந்தாங்க. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு மிகப்பெரிய ஒரு உச்ச நட்சத்திரம், ஒரு நடிகர், அவர் வந்து அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. அவரை பார்க்கணுன்ற அந்த ஒரு ஆச்சரியத்திலையும் அந்த ஒரு இயக்கத்திலையுமே மக்கள் வந்து அளவுக்கு அதிகமாக கூடுனாங்க. அப்படி நாமக்கல் மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவுல கூட்டம் கூடினாலும் அவர் பேசக்கூடிய நேரம் தான் தாமதமாச்சே தவிர ஆனா அங்க எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்கல. ஆனா கரூர் மாவட்டத்தில் அவர் வந்த பொழுதே கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் லேட்டா தான் வந்தாரு. மக்கள் வந்து காலையில இருந்து ஏழரை மணி நேரமா காத்துட்டு இருந்தாங்க. இதுல குறிப்பா பார்க்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, விஜய் ஒவ்வொரு முறை அறிக்கை கொடுக்கும் போதும் சரி, இல்ல அவருடைய கட்சி சார்ந்து யாராவது ஒருத்தர் ஊடகத்தை சந்திக்கும் போதும் இல்ல அறிக்கை கொடுக்கும் போதும் தயவு செய்து பெண்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் வர வேண்டாம் அப்படின்னு பலமுறை சொன்னாங்க. ஆனா அதையும் தாண்டி நம்ம குழந்தைங்களை வந்துட்டு அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போய் விஜயை காண்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்வத்துல மக்கள் எல்லாருமே போனாங்க. அதன் பலனாதான் கிட்டத்தட்ட ஆறு குழந்தைகள், இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட பெண்கள், கிட்டத்தட்ட பத்துக்கும் மேலான ஆண்கள் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு தகவல்கள் சொல்லுது. இன்னும் சரியான எண்ணிக்கை என்னன்னு தெரியல. ஏன்னா நிறைய பேரோட நிலைமை வந்து கவலைக்கிடமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதுல ஊடகத்தை திறந்தாலே உடனே என்ன சத்தம் வருதுன்னா இந்த மரண ஓல சத்தம் தான் வருது. ஒவ்வொருத்தரும் குழந்தையை தூக்கிட்டு அழுகிறதும், கணவனை இழந்து அழுகிறதும், பிள்ளைகளை பிரிந்து அழுகிறதும் இதை தான் நம்ம பார்க்க முடியுது. ஆனா இதற்கு அடிப்படை தவறு யாரோடது அப்படின்னு பார்த்தா, ஒரு கூட்டம் வந்து விஜய் தான் தவறு அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. இன்னொரு கூட்டம் வந்து இது அரசாங்கத்தின் குறைபாடு அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. ஆனா இப்ப இதுல உண்மையா நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், ஒரு அரசாங்கம் இருக்கு. அந்த அரசாங்கம் வந்து மக்களுக்கு நாங்க உரிய பாதுகாப்பை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஆட்சியில வந்து பொறுப்பேற்றுக்கிறாங்க. ஒட்டுமொத்த விஷயங்களையும் கையில பொறுப்பெடுத்து நடத்துறது இந்த அரசாங்கம் தான். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல விஜய் வந்து பரப்புரை மேற்கொள்றாரு. அவர் குறிப்பிட்ட சில இடங்களை வந்து கேட்கறாங்க அவர் கட்சியில இருந்து. ஆனா காவல்துறை என்ன பண்ணுதுன்னா, இல்ல இல்ல அந்த இடத்த நாங்க கொடுக்க முடியாது, அனுமதி தர முடியாது. காரணம் என்னன்னா அங்க கூட்ட நெரிசல் ஏற்பட்டுரும். எப்படி கூட்ட நெரிசல் ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒதுக்குப்புறமா சின்ன இடத்த கொடுக்குறாங்க. காவல்துறை அதிகாரியே சொல்றாரு, கிட்டத்தட்ட ஐநூறுல இருந்து அறுநூறு பேர் அங்க கூட முடியும், ஆனா கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேருக்கு மேல கூடிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. சரி, ஆறாயிரம் பேர் கூடுவாங்க அப்படின்றது உளவுத்துறைக்கு தெரியாதா? இது வந்து இன்டெலிஜென்ஸ்க்கு எவ்வளவு பெரிய ஃபெயிலியர் இது. விஜய் வந்தா கூட்டம் கூடுதுன்றது தெரியுதுல, ஆனா இங்க பிரச்சனை எல்லாருக்கும் என்னவா இருக்குன்னா, கூட்டம் கூடுது அப்படின்றதெல்லாம் கடந்து இது ஓட்டா மாறுமா அப்படின்ற டிபேட்டுக்குள்ள எல்லாருமே போயிடுறாங்க. இப்ப அரசாங்கம் தன்னோட ஈகோனாலதான் இந்த விஷயத்தை விட்டுருச்சோ அப்படின்னு நமக்கு மிகப்பெரிய கேள்வி எழுது. விஜய் வந்து ஒரு இடத்த கேட்கிறாரு தேர்வு செஞ்சு, அந்த இடம் இல்ல, இந்த இடம் தான் பாதுகாப்பு இருக்கும் கொடுத்தது அரசாங்கம். விஜய் வந்து எனக்கு இந்த இடத்த தான் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு யாரும் கேட்கல. ஆனா கொடுத்ததின் விளைவாக எனக்கு கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு பேருக்கு மேல வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இருந்து பிரதமர் மோடி வரைக்கும் எல்லாருமே இரங்கல் தெரிவிச்சுட்டு அந்த ஸ்பாட்டுக்குமே போறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்தது?
விஜய் பிரச்சாரம் பண்ணும்போது அவர் கேட்கிறாரு, காவல்துறை நீங்களா எதுக்கு கையை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்க வந்து அரசாங்கத்துக்கு வேலை செய்றீங்களா அப்படின்னு கொந்தளிச்சு பேசுறாரு. காரணம் என்ன? அவ்வளவு பெரிய கூட்டம், அவர் வர்றாருன்னு தெரியுதுல்ல, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? விஜய் வந்து வளர்ந்துடுறாரு, விஜய் அரசியல் இருக்காரு, இந்த மாதிரி அரசியல் காரணங்கள்னால இன்னைக்கு அப்பாவி முப்பத்தெட்டு உயிர்கள் வந்து பலியாயிருக்கு. அப்ப அரசாங்கம் மட்டும்தான் குறை சொல்லணுமா அப்படின்னு கேட்டா விஜய் இந்த இடத்துல என்ன பண்ணிருக்க முடியும்? அவர் என்ன பண்ணிருப்பாரு? அவர் கையில பவர் இருக்கா? இல்ல அவர் சொன்ன உடனே போலீஸ் கேட்பாங்களா? இல்ல அவர் சொன்ன உடனே ஆம்புலன்ஸ் போகுமா? இல்ல ரொம்ப வேடிக்கை என்னன்னா, ஒரு ஆம்புலன்ஸ் வருது ஒரு பேஷண்ட்டை தூக்கிட்டு போறதுக்கு, அந்த ஆம்புலன்ஸ்ல தவெக கொடி கட்டி இருக்கு. அவரே கேட்கிறாரு, என்னப்பா தவெக கொடி கட்டி இருக்குன்னு. அப்ப இந்த வேலையெல்லாம் செஞ்சது யாரு? இதுல எண்ணற்ற கேள்விகள் இருக்கு. கரெக்டா நைட்டு வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. உடனடியாக அடுத்த பத்தாவது நிமிஷம் வந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அங்க இருக்கிறாரு, அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அங்க இருக்கிறாரு, எல்லாரும் சரியான நேரத்துல வராங்க. ஆனா மக்கள் மட்டும் சொல்றாங்க எங்களால நகரவே முடியல, ஒரு இன்ச்சு கூட நகர முடியல, ஒரு கிலோமீட்டர் நகரத்துக்கு எங்களுக்கு ரெண்டு மூணு மணி நேரம் ஆச்சுன்றாங்க. அப்ப இவங்கெல்லாம் எப்படி வந்தாங்க அந்த இடத்துல எந்த விதமான இடையூறும் இல்லாம? அப்ப அவங்களுக்குலாம் டிராபிக் நெரிசல் ஏற்படலையா? இந்த மாதிரி கேள்விகள் ஏன் ஏற்படுதுன்னா, அப்பாவி உயிர்கள் இன்னைக்கு போயிருக்கு. நம்ம எவ்வளவு வேணாலும் பேசலாம், எவ்வளவு வேணாலும் டிபேட் பண்ணலாம், பிரேக்கிங் நியூஸ்னு காமிக்கலாம், மரண ஓலத்தை காமிச்சு காமிச்சு ஸ்லோ மியூசிக் போட்டு நம்ம வந்து டிஆர்பி ரேட்டிங் ஏத்தலாம். ஆனா அந்த குடும்பம் எல்லாம் என்ன பண்ணும்? இன்னைக்கு ஒரு அம்மாலாம் கதறி அழுகிறத பார்க்கும்போது நமக்கு கண்ணீர் வருது. என்னோட பிள்ளைங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம், என்னோட மகன் ஒரு பொண்ணை விரும்பினா அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம், அடுத்த மாதம் கல்யாணம், ஆனா ரெண்டு பேருமே போயிட்டாங்க அப்படின்றாங்க. கல்யாணத்தை நான் பார்த்து நான் கருமாதி நடத்துறேன்னு கதறி அழுகுறாங்க. இதுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்க வேண்டும்? விஜய் வந்து பொறுப்பேற்கணுமா? உடனே ஊடகத்துல எல்லாரும் எப்படி காட்டுறாங்கன்னா, விஜய் கைதாவாரா, பத்திரிகையாளர்களை சந்திக்காமல் சென்ற விஜய் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த துயரத்துல போய் உடனடியா பங்கேற்கிறாரு. மகிழ்ச்சி தான், வரவேற்கிறோம். இந்த மாதிரி வந்து ஒரு தமிழ்நாட்டுல மக்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த துயரத்துல துன்பத்துல போய் ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்கிறாங்க. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பங்கேற்கிறாரு. ஆனா இதே போல எண்ணற்ற நிகழ்வுகள் தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் போகாத நீங்க இந்த விஷயத்துல ஏன் உடனடியா போய் குரல் கொடுக்குறீங்க? ஏன்னா இதுல சம்பந்தப்பட்ட நபர் விஜய். இப்போ ஒரு நெகட்டிவ் இமேஜை கிரியேட் பண்ணலாம், மீடியா வச்சு கிரியேட் பண்ணலாம், நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. திருப்புவனத்துல அஜித் மோகன் அப்பாவி ஒரு இளைஞனை லாக்அப் டெத் கூட கிடையாது, கோவில் வச்சு அடிச்சு கொண்டிருக்காங்க. அவ்வளவு கொடூரமா அந்த பையன் முகத்துல மிளகா அப்படியெல்லாம் தூக்கி அடிச்சு கொண்ட போய் நீங்க யாருமே போகலையே, ஏன் போகல? அன்னைக்கு நீங்க போயிருக்கணும்ல, தமிழ்நாட்டுல ஒரு உயிர் பறி போயிருக்கு அப்படின்னு நீங்க போயிருக்கணும்ல. ஏன்னா இப்ப இங்க வந்து நம்ம போய் நின்னுட்டோம் அப்படின்னா விஜய்க்கு எதிராக நம்ம திரும்ப முடியும் அப்படின்ற இப்பயும் ஒரு அரசியல தான் திமுக செய்யுதோ அப்படின்னு நமக்கு தோண வைக்குது. காவல்துறையோட வேலை என்ன கேட்டா காவல்துறை அதிகாரிகள் சொல்றாங்க, அந்த இடத்துல வந்து முந்நூறு காவல்துறை கூட நிக்கிறதுக்கு இடம் இல்லை. எங்க முந்நூறு காவல்துறை நிக்கிறது கூட இடம் இல்லைன்னா அப்ப மக்கள் மட்டும் எப்படி அங்க நிக்க முடியும்? எதுக்கு நீ அப்படி ஒரு இடத்த கொடுக்குறீங்க? அவர் கேட்கிற இடத்த கொடுத்துட்டு போங்க, அவர் தான் நல்ல பரப்பளவு இருக்கக்கூடிய இடத்த தானே கேட்கிறாரு. அதை விட்டுட்டு தொடர்ச்சியா இது போன்ற நெருக்கமான இடத்துல கொடுக்கறது, சந்து கிட்ட கொடுக்கறது, தலைவர்கள் சிலை கிட்ட நின்று கொடுக்கறது. இப்போ உடனே வந்துட்டு விஜய் இதுக்கு பொறுப்பேற்பாரா? கவர்மெண்ட் தாங்க இதுக்கு பொறுப்பேற்கணும். இப்ப இது திமுக அரசுன்னு கிடையாது. ஒருவேளை இங்க அதிமுக அரசு இருந்தாலும், இல்லை நாளை தவெக அரசு ஒண்ணு அமைஞ்சு இதே போல ஒரு நிகழ்வு நடந்தாலும் அதற்கு பொறுப்பேற்க வேண்டியது அந்த கட்சியின் தலைவரும் ஆட்சியின் தலைவரும் தான். அதை விட்டுட்டு தொடர்ச்சியா ஊடகம் எப்படி கட்டமைக்க முயற்சி பண்ணுதுன்னா, விஜய் அடுத்து என்ன பண்ண போகிறார், இவர் மேல நடவடிக்கை பாயுமா? முதலமைச்சர்கிட்ட கேட்கறாங்க, நடவடிக்கை எடுப்பீங்களா அப்படின்னு. ஆனா முதலமைச்சரை பார்த்து யாருமே கேட்கல. சார், ஒவ்வொரு முறையுமே விஜய்க்கு வந்து இவ்வளவு கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி தான் பரப்புரை கொள்றாரு, அவருக்கு இவ்வளவு கண்டிஷன்ஸ் போட்டீங்களா, இவ்வளவு நெருக்கடி கொடுத்தீங்களா? இப்ப இந்த நெருக்கடியின் காரணம் என்ன? இதுல நம்ம அரசியலே பேசல, முழுக்க முழுக்க இது மக்களின் உயிர் போயிருச்சு, அதை மட்டும் தான் நம்ம பேசுறோம். இப்ப வந்து இதுல அரசியலை கலக்கிறது யாருன்னு பார்த்தா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளும் அரசு தான். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஓரத்துல நின்னு அழுகிறாரு, படிச்சு படிச்சு சொன்னேனே கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு. கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணல, தவெக வந்து சுத்தமா ஃபாலோ பண்ணல அப்படின்னா அவங்கள ஃபாலோ பண்ண வச்சிருக்க வேண்டியது யாரு? அதிகாரம் யார் கையிலங்க இருக்கு? நீங்க தானே பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு தொடர்ச்சியா இப்ப மீடியாவை திறந்தாலே ஒரு ஸ்லோ மியூசிக்கு, ஒரு சோகமான மியூசிக்கை போட்டுட்டு அந்த குடும்பத்தை மீண்டும் மீண்டும் காட்டுறாங்க. கதறி அழுதுட்டு இருக்காங்க. பிள்ளை இழந்த ஒரு தந்தை கதறி அழுகிறாரு, அவர்கிட்ட போய் மைக்கை நீட்டி நீங்க எப்படி உணர்றீங்கன்னு கேட்கறாங்க. இதெல்லாம் நம்ம எந்த வகையில் எடுத்துக்கிறது? என்ன பைட் வேணும், கிளிப்பிங்ஸ் வேணும், டிஆர்பியில் வந்து ஹைட்ல போய் நிக்கணும். இதுவா ஒரு குடும்பத்துல வந்து உயிர் பறி போயிருக்குன்னா இதே மாதிரி இந்த மைக்கை நீட்டுறாங்க இல்லையா, அவங்க வீட்டுல அப்படி உயிர் போச்சுன்னா இதே போலதான் கேட்டுட்டு இருப்பாங்களா? எல்லாருமே சிந்திச்சு பார்க்கணும் இன்னைக்கு இது எப்படி நடந்திருக்கு. ஏன்னா இந்த பரப்புரைன்றது இதோட முடிய போறதில்ல. நாளைக்கு விஜய் வந்து இன்னொரு இடத்துக்கு பிரச்சாரம் போவாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிரச்சாரத்துக்கு போவாரு. அப்ப அந்த இடத்துல இதே போல ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மக்கள் உயிருக்கு யார் பொறுப்பேற்பா? அரசாங்கம் தாங்க பொறுப்பேற்கணும். அரசாங்கம் அதுக்கு தான் இருக்கு. இத்தனை கோடி மக்கள் வந்து வாக்கு செலுத்தி உங்களை தேர்ந்தெடுத்துக்கிறாங்கன்னா எதுக்கு? நீங்க வந்து ஆறுதல் சொல்லி தட்டி கொடுத்து நிவாரணம் வழங்குறதுக்கா? அது கிடையாது. ஒரு விபத்து நடப்பதற்கு முன்பாகவே தடுக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் தான் ஒரு நல்ல அரசாங்கம், ஒரு நல்ல தலைமை பண்பு. அதை விட்டுட்டு தொடர்ச்சியா வந்துட்டு விஜய் இப்படி பண்ணிட்டாரு, அப்படி பண்ணிட்டாரு, இப்படி போயிருக்கணும், அப்படி போயிருக்கணும், இந்த பஸ்ல வந்திருக்க கூடாது. நீங்க சொன்ன எல்லா கண்டிஷன்ஸுமே அவர் ஃபாலோ பண்ணாரு. நீங்க வெளியவே வரக்கூடாது. நீங்க அந்த பஸ்ல இருந்து அவர் வெளியவே வரலையே, உள்ளே உட்காந்துருந்தாரு. பிரச்சாரம் பண்ணக்கூடிய அந்த ஒரு பத்து நிமிஷம் தான் அவர் வெளியிலே வராரு. ஆனா அதையும் தாண்டி நீங்க வந்துட்டு இவ்வளவு நெருக்கடிகள் கொடுத்து இவ்வளவு இந்த விஷயத்துக்கு நீங்க இவ்வளவு பூம் ஏன் கொடுக்குறீங்க? இதுல குறிப்பா விஜய் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடிய நிறைய இடத்துல பவர் கட் பண்றது, ஸ்பீக்கர்ஸ் வயரை கட் பண்றது, நெருக்கடிகள் கொடுக்கறது, சின்ன குறுகிய சந்துக்குள்ள கொடுக்கறது. இந்த காரணத்தினாலதான் அவர் முன்னாடியே பல மாவட்டங்களில் பேசும்போது அவர் சொன்னாரு, எனக்கு நிறைய நெருக்கடி கொடுக்குறீங்க, குறிப்பிட்ட சின்ன சந்துக்குள்ள போய் பேச வைக்கிறீங்க, வயரை கட் பண்றீங்க, பவரை கட் பண்றீங்க, ஏன் இந்த மாதிரி பண்றீங்க, என்ன மிரட்ட பாக்குறீங்களா அப்படின்னு கேட்டாரு. ஆனா இன்னைக்கு இந்த கவர்மெண்ட் வந்து விஜயை மிரட்டுறேன், விஜய்க்கு நெருக்கடி கொடுக்குறேன் இப்படி சொல்லி சொல்லி மிகப்பெரிய ஃபெயிலியரா கொண்டு போய் இன்னைக்கு முப்பத்தெட்டு உயிர் பலியானதுக்கு காரணமாயிருச்சு. இல்லைன்னு மறுக்க முடியுமா? இதுல வந்து விஜய் மேல தவறு இருக்கு அப்படின்னு ஒருவேளை ஒரு கூட்டம் நம்மளை வந்து நிர்பந்தப்படுத்தினாலும் கூட விஜய் மேல மட்டும்தான் தப்பு இருக்கா? பிரச்சாரம் பண்ணார் அந்த கூட்டத்துக்குள்ள போய், இதை தவிர்த்து அவர் பண்ண தவறு என்ன? நீங்க எல்லாம் கூட்டமா வாங்க, கர்ப்பிணி பெண்கள் வாங்க, குழந்தையை தூக்கிட்டு வாங்க, கப்பல் கப்பலா வாங்க அப்படின்னு அவர் ஏதாவது சொன்னாரா? அவர் எதுவுமே சொல்லலையே. அவர் தான் ஆரம்பத்துல இருந்து எச்சரிக்கை கொடுத்துட்டே இருந்தாரு. எந்த அரசியல் கட்சி தலைவராவது இப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை கொடுப்பாங்களா? தயவு செய்து போஸ்ட் மரத்துல ஏறாதீங்க, கட்டை மேல ஏறாதீங்க, மரத்து மேல ஏறாதீங்க, இப்படி எண்ணற்ற கண்டிஷன்ஸ் அவர் சொல்லிட்டே தான் இருந்தாரு. ஆனா அன்பின் மிகுதியில மக்கள் எல்லாருமே அவரை பார்க்க ஆரவாரமா வந்துடுறாங்க. இது போல ரஜினிகாந்த் அவர்கள் போயிருந்தா நீங்க இதே போலதான் வந்துட்டு காவல்துறை வந்து கட்டுப்பாடுல விடாம இருந்திருப்பீங்களா? லேக் ஆஃப் செக்யூரிட்டி இதுக்கு பேர் தான். உங்களுடைய பாதுகாப்பு குறை தான் இது. நீங்க காவல்துறை அதிகாரிகள் அங்க இல்லைங்க. நடுவுல குறிப்பா ஒரு இடத்துல லத்தி சார்ஜ் பண்றாங்க. எதுக்கு நீங்க லத்தி சார்ஜ் பண்ணீங்க?
விஜய் வர்றாரு, கரெக்டா ஒரு வேன் கிட்ட நெருங்கும் போது அந்த விஷுவல்ஸ் இன்னமும் ஊடகத்துல நம்ம பார்க்க முடியுது. லத்தி சார்ஜ் பண்ணோடனே அங்க இருக்கிற மக்கள் எல்லாமே நிலை குலைஞ்சிட்டாங்க. ஒருத்தர் மேல ஓடி போய் விழுக ஆரம்பிச்சு, அதுவுமே கூட மிகப்பெரிய காரணம். எதுக்கு பவர் கட் ஆகுது, எதுக்கு லத்தி சார்ஜ் பண்றீங்க, எதுக்கு கம்மியான காவல்துறை வச்சிருக்கிறீங்க, எதுக்கு அங்க வந்து செப்டிக் டேங்க் வந்து டிச் வந்து தோண்டப்பட்டிருந்தது, குறுகிய சந்துக்குள்ள ஏன் நீங்க வந்து அவருக்கு பெர்மிஷன் கொடுத்தீங்க, இவ்வளவு நேரம் தான் பேசணும், இவ்வளவு நேரம் தான் பேசக்கூடாது, வேன் விட்டு வெளியில வரக்கூடாது, எதுக்கு இப்படி சொன்னீங்க? இப்படி எண்ணற்ற கேள்விகளை நான் கேட்கல, ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் இந்த அரசை நோக்கி கேட்கிறார்கள். இதுல நிறைய பேர் வந்து சொல்றாங்க, விஜய் வந்து கரூர்ல இருந்து திருச்சிக்கு பயணம் பண்ணி கார்ல போறாரு, திருச்சியிலிருந்து சென்னைக்கு விமானத்துல போறாரு. அந்த விமான நிலையத்துல வந்து இவர் பத்திரிகையாளர்களை சந்திக்கல, பத்திரிகையாளர்களை பார்த்தவுடன் மதிக்காத விஜய் அப்படின்லாம் போடுறாங்க. அவரோட மனநிலையிலிருந்து யோசிச்சு பாருங்க. அவர் போன ஒரு நிகழ்வுல முப்பத்தெட்டு பேர் பலியாயிருக்கிறாங்க. அவரோட மனநிலை எப்படி இருக்கும்? பிறரை பார்த்து சந்திச்சு பேசக்கூடிய மனநிலையில அவர் இருப்பாரு. ஒரே ஒரு ட்வீட் போட்டாரு, உண்மையிலேயே பேச முடியாம வார்த்தைகள் இல்லாம தவிக்கிறேன், நான் உழன்று போயிருக்கிறேன், இந்த சம்பவம் வந்து மிகப்பெரிய துயரத்தை கொடுத்துருச்சு அப்படின்னு ஒரு பதிவு பண்றாரு. தன்னோட துயரத்தை பதிவு பண்றாரு. ஒருவேளை இப்போ இவர்கள் சொல்வது போல விஜய் வந்து ஸ்பாட்டுக்கு போயிருக்கணும், மக்களோட துயரத்துல பங்கேற்கணும் அப்படின்னா அங்க பல அரசியல் காரணங்களால வேண்டுமென்றே திட்டமிட்டு விஜய் மீது ஒரு சில தாக்குதல் நடத்தப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால இப்போதைக்கு அவர் வந்து அதை கடந்து போகணும்னு நினைப்பாரு. அதுதான் ஒரு நல்ல தலைவனுக்கும் அழகும் கூட. இப்போ போயிட்டு உடனே அந்த துயரத்துல நான் பங்கேற்கிறேன் அப்படின்னா அவரோட துயரத்தை அவர் வெளிப்படுத்திட்டாரு. அந்த துன்பத்துல நான் பங்கெடுக்கிறேன், உங்களோட உறுதுணையா நிற்கிறேன்றதை அவரோட ட்வீட் மூலியமா அவர் பங்கேற்றுட்டாரு. ஆனா இப்போ முழுக்க முழுக்க இது வந்து விஜய் பக்கம் தான் தவறு அப்படின்னு மொத்தமா திருப்ப பாக்குறாங்க. அது உறுதியா கிடையாது. இது முழுக்க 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 அரசாங்கத்தின் பிழை, பிழை, பிழை. அதுல யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அண்ணன் சீமான் மேல நமக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கும். இந்த விஷயம் சரியா பண்ணல, அந்த விஷயம் சரியா பண்ணல, இதை சரியா பேசல அப்படின்னு நம்ம நிறைய விஷயம் பேசியிருக்கோம். ஆனா ஒரே ஒரு விஷயத்துல அண்ணன் சீமானோடு எப்பொழுதுமே நம்ம உறுதுணையா நிற்க முடியும். அது என்னன்னா, அரசியலுக்கு அப்பாற்பட்டு நியாயம்னா நியாயம், தப்புனா தப்பு, சரினா சரி, இப்படிதான் அண்ணன் பேசுவாரு. அதே போல நேற்று நடந்த சம்பவத்துக்கு அண்ணன் வந்து சொல்லியிருக்கிறாரு, நீங்க தம்பி விஜயோட இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க, அவர் மனது வந்து எவ்வளவு புண்படும், காயப்படும், அவருக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இதை வந்து நான் ஒரு விபத்தா தான் பாக்குறேன். இதுல வந்து நீங்க அரசியல் கலக்காதீங்க, அரசியல் சாயம் பூசாதீங்க. இது ஒரு பெரும் விபத்து, பெரும் துயரம். தம்பி விஜய்க்கு வந்து இது மிகப்பெரிய வந்து வலியும் வேதனையும் கொடுக்கும். அதான் தான் நான் இதை பாக்குறேன். இதுல மற்றபடி பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. இந்த குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கல் அப்படின்னு அவ்வளவு பக்குவமான அரசியலை பேசியிருக்காரு. இப்படி ஒரு கூட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொருத்தர் தனியரசன் ஒருத்தர் ஒரே ஒரு தொகுதியில சீட்டை வச்சுக்கிட்டு இவர் பண்ணக்கூடிய அலும்பும் ஆட்டமும் இருக்குல்ல, அவர் என்ன சொல்றாரு, விஜய் மேல கொலை வழக்கு பதிவு செஞ்சு நீங்க உடனடியாக கைது பண்ணுங்க அப்படின்றாரு. அந்த இடத்துல பிரச்சாரம் மேற்கொண்ட விஜய் வந்து கொலை வழக்கு பதிவு செஞ்சு அவரை கைது பண்ணணும் அப்படின்னா அந்த பிரச்சாரத்துக்கு அந்த ஸ்பாட்டை சூஸ் பண்ணி அந்த இடத்துல அனுமதி கொடுத்த நபர்கள் என்ன பண்ணலாம்? இதை பத்தி தனியரசு பேசுவாரா? தொடர்ச்சியா விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சதே தப்பு, இந்த மாதிரி அரசியல் காழ்ப்புணர்ச்சி பண்ணாதீங்க, அரசியல் பண்ணாதீங்க. மீண்டும் மீண்டும் சொல்றோம், உங்க வீட்டுல உயிர் போச்சுன்னா இதே போல பேசுவீங்களா? பல குடும்பம் வந்து பல உயிர்களை இழந்துட்டு அங்க உட்கார்ந்துருக்கு. அதை பத்தி எல்லாரும் பேசுவோம். அந்த இடத்துல இவ்வளவு கூட்டம் கூடும்னு உளவுத்துறைக்கு தெரியுமா தெரியாதா? இப்படி எண்ணற்ற கேள்விகள் இருக்கு. ஆனா இப்ப நம்ம எவ்வளவு பேசினாலும் என்ன பேசினாலும் எத்தனை டிபேட் பண்ணாலும் போன உயிர் திரும்ப வரப்போறது இல்லை. இவ்வளவு பெரிய இழப்பில் இருந்து தங்களது குடும்ப நபர்களை இழந்து வாடும் ஒட்டுமொத்த குடும்பத்தினருக்கும் நமது ஆழ்ந்த இரங்கல். இது போன்ற நிகழ்வுகள் இனி நடக்காமல் இருப்பதற்கு திமுக அரசாக இருந்தாலும் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் உரிய நடவடிக்கை எடுத்து இதுவே இறுதியான ஒரு சம்பவமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.